வேலைக்கார இளைஞன் வரிசையாக படுக்கைக்கு அழைத்து செல்லும் கன்னியாஸ்திரிகள். என்ன நடந்தது? இத்தாலி நாட்டின் டஸ்கானி என்ற கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய தேவாலயத்தில் கன்னியாஸ்திரிகளின் மடம் அமைந்துள்ளது. சுமார் பத்து கன்னியாஸ்திரிகள் கொண்ட அந்த மடத்திற்கு ஒரு தலைமை கன்னியாஸ்திரியும் ஒரு பாதிரியாரும் பொறுப்பு வகிக்கின்றனர். மிகவும் பின்தங்கிய கிராமத்தில் உள்ள தேவாலயமாகையால் சரியான நன்கொடைகளோ வசதிகளோ இல்லாமல் அந்த மடம் இருக்கிறது. கன்னியாஸ்திரிகள் செய்யும் எம்ப்ராய்டரிகளை சந்தையில் விற்று பணம் பெற்று வருகிறார் பங்கு தந்தை. தேவாலயத்தில் உள்ள கன்னியாஸ்திரிகள் யாரும் பக்தியோ பண்பாட்டையோ கடைபிடிக்காமல் அந்த இடம் பிடிக்காமல் கட்டாயத்தின் பேரிலேயே வாழ்ந்து வருகின்றனர். சில பேர் சந்தர்ப்பம் பார்த்து அந்த இடத்தை விட்டு எப்பொழுது தப்பிக்கலாம் என்றும் நினைத்து வந்தனர். தோட்ட வேலை பார்க்கும் கிழவரிடம் சண்டையிட்டு அவரை துரத்தி விடுகின்றனர் சில கன்னியாஸ்திரிகள். ஏற்கனவே வேலை செய்ய ஆள் கிடைக்காமல் தவித்து வரும் பங்கு தந்தைக்கு தோட்டக்காரன் ஓடியது பெரிய தலைவலியாகிறது. அப்பொழுது ஊரில் அழகான வாலிபனான மசேடோ என்பவன் பங்கு தந்தையை ஒரு நிகழ்வில் காப்பாற்ற கன்னியாஸ்திரிகள் மடத்திற்கு தோட்டக்காரனாக வேலைக்கு வருகிறான். ஆரம்பத்தில் தோட்ட வேலைகளை மட்டும் கவனித்து வரும் மசேடோ கொஞ்சம் கொஞ்சமாக கன்னியாஸ்திரிகளிடம் பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறான். அலெக்சாண்ட்ரா என்ற கன்னியாஸ்திரி மசேடோவிடம் நெருக்கமாக இருவரும் தோட்டத்திலேயே உறவு கொள்கின்றனர். முதலில் தயங்கிய மசேடோ அலெக்சாண்ட்ராவிடம் நெருக்கமாகிறான். உடைகளை துவைக்கும் கன்னியாஸ்திரிகள் அலெக்சாண்ட்ராவின் உடையில் இருக்கும் கரைகளை கண்டு அவளை சந்தேகிக்கின்றனர். எப்பொழுதும் ஆண் பெண் உறவுகளை பற்றியும் உறவுகள் இன்பங்களை பற்றியும் பேசும் மற்ற இரண்டு கன்னியாஸ்திரிகளான ஜெனர்வா மற்றும் பெர்னாண்டா தன்பால் ஈர்ப்பு கொண்டவர்களாக இருக்கின்றனர். இருப்பினும் மசேடோவின் அழகு அவர்களை ஈர்க்க அவனிடமும் உறவு கொள்கின்றனர். கரும்பு தின்ன கூலியா என்பது போல மசேடோவும் அவர்களுக்கு ஒத்துப்போக மூன்று கன்னியாஸ்திரிகளும் அட்டவணை போட்டு அவனை துவம்சம் செய்கின்றனர். இப்படி மாறி மாறி இவர்கள் செய்யும் லீலைகள் ஒரு நாள் பங்கு தந்தையின் தலைவரான பிஷப்பிற்கு தெரிய வருகிறது. இந்த அதிர்ச்சிகர சம்பவத்தை பற்றி முறையிட தலைமை கன்னியாஸ்திரியான மரியாவிடம் கூற முற்பட அவரோ தலையில் ஆண்கள் அணியும் கால் சட்டையுடன் வெளியே வருகிறார். பின்பு மரியாவின் அறையிலிருந்து வெளியே வருகிறார் பங்கு தந்தை. இவர்களே இப்படி இருக்கிறார்கள், இவர்கள் கீழே இருக்கும் மற்ற கன்னியாஸ்திரிகள் எப்படி இருப்பார்கள் விளங்கும் என்று எண்ணிய பிஷப் கன்னியாஸ்திரிகள் மடத்தில் எந்த ஆண்களுக்கும் இனி இடமில்லை என்று உத்தரவு போட பிஷப் பங்கு தந்தையும் தோட்டக்காரனையும் வெளியே அனுப்புகிறார். பங்கு தந்தையை வெளியே அனுப்பும் பிஷப் தோட்டக்காரனை மட்டும் பாதாள சிறைக்கு அனுப்பி தண்டிக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கிறார்.
சிறையில் வாடும் மாசிடோ பல சித்திரவதைகளை அனுபவிக்கிறான். சிறையில் உள்ள காவலர்களை திசை திருப்பி மசீடோவை நெருங்குகின்றனர் அவனுடன் நெருக்கமான மூன்று கன்னியாஸ்திரிகளும். வெளியில் சென்ற பங்கு தந்தையை தேடி அவருடன் வந்து சேர்கிறார் தலைமை கன்னியாஸ்திரி மரியா. மான் நான்கு கன்னியாஸ்திரிகளும் தங்களது புது வாழ்வை தொடங்குவது போல முடிகிறது திரைப்படம். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படம் பதினான்காம் நூற்றாண்டில் இத்தாலியின் ஒரு சிறிய நகரத்தில் நடைபெற்ற நிகழ்வு போல எடுக்கப்பட்டிருக்கும். The little hours என்ற இந்த திரைப்படம் கிறிஸ்தவ முறைகளையும் அதனை கடைபிடிக்கும் கன்னியாஸ்திரிகளும் பங்கு தந்தைகள் மற்றும் ஆயர்களை மிகவும் அபாயகரமாக கிண்டல் செய்யும் விதத்தில் எடுக்கப்பட்டிருக்கும். உறவுகள் குடும்பங்களை விடுத்து திருமணம் செய்து கொள்ளாமல் தனிமையில் வாழும் கன்னியாஸ்திரிகள் பிறருக்கு உறவு கொள்வதும் தன்பால் ஈர்ப்பு கொள்வதும் பிறகு மடத்தை தேவாலயத்தை விடுத்து புது உறவை நாடி செல்வதும் கிறிஸ்தவ முறைகளையும் அதனை கடைபிடிப்பவர்கள் மனதையும் புண்படுத்தும் அளவிற்கு எடுக்கப்பட்டதாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் டார்க் அடல் காமெடியாக எடுக்கப்பட்டிருக்கும் இந்த படம் ஃபேண்டசி பிரியர்களின் வாட்ச் லிஸ்டில் கண்டிப்பாக இடம் பிடிக்கும்.